ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, மகா சிவராத்திரி. பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள். அன்றைக்கி காலையில் 4 மணிலேருந்து நைட்டு வந்து 12:30 மணி வரைக்கும் எனக்கு நாள் இப்படி தாங்க போச்சு. காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த பூஜை தொடர்ந்து செஞ்சிட்டே வரேங்க. நாள் கணக்கெல்லாம் வச்சுக்கிறது கிடையாது. இதில் ஒரு நாள் 2 நாள் ஸ்கிப் கூட ஆகிடுதுங்க. பூஜை பண்ணிவிட்டு கடைக்கு கோயிலுக்கு போகணுன்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் கடைக்கு வர சொல்லியிருந்தாங்க. வாசலில் வந்து பார்த்தா இவர் கேட்டை முட்டிக்கிட்டு இருக்கிறாரு. என்னடா கேட்டு சவுண்டு வருதுன்னு பார்த்தா இவர் வந்து நின்றுட்டுருக்கிறார். ஒன்றும் இல்லை சாப்பிட கொடுக்கறதுக்கு, நீ போ போனால் போகமாட்டேன்னு தலையை இப்படி இப்படி ஆட்டிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு நேராக கிட்ட வந்துக்கிட்டே இருந்ததுங்க. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் பழம் இருந்தது, தர்பூசணி பழம். அதை எடுத்து கொஞ்சம் தண்ணியில் நல்லா அலசிட்டு, ஏன்னா சில்லுன்னு இருந்ததா, ஒரு வாழை இலை வச்சு அதுக்கு வச்சேங்க. அது சாப்பிட்டுது. நான் போகிற வரைக்கும் என் பின்னாடியே வந்துட்டு இருந்ததுங்க. சரி, நான் வரும்போது உனக்கு வாழைப்பழம் வாங்கிட்டு வரேன் போன்னு சொல்லிட்டு நேராக கடைக்கு போயிட்டு கொஞ்சம் பூ எடுத்துக்கிட்டு, ஆக்சுவலாக இருதயாலீஸ்வரர் கோவிலுக்கு போகணுன்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். பட் கடையில் வேலை இருக்குது. எங்கள் கடை பக்கத்தில் இங்கே ஒரு முருகர் கோயில் இருக்கிறார், பாலமுருகர். இங்கே முதல்ல ரொம்ப சின்ன கோவிலாக தான் இருக்கும், பாலமுருகர், பால விநாயகர். இப்போ வந்து கோவிலை விரிவுபடுத்தி கட்டி கும்பாபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சிருக்கிறாங்க. எல்லா சாமிகளுமே இங்கே இருக்கிறாங்க. எங்கள் கடையில் வந்து வில்வம் இல்லைங்களா, அதனால் இங்கே வந்து வில்வம் ஒரு முழம் வாங்கிட்டு போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு, திவ்ய தரிசனங்க, ரொம்ப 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 சூப்பராக இருந்தது. அது மட்டுமே இல்லாமல் இன்றைக்கி வந்து அங்கே இருக்கிற சிவனோட பேர் வேதபுரீஸ்வரர். எதிரில் இருக்கிற நந்திக்கு வெள்ளி காப்பில் போட்டிருந்தாங்க. ரொம்ப மனசுக்கு நிறைவாக தரிசனம் பண்ணிவிட்டு ஒரே ஒரு வில்வ இலை தான் கேட்டேன் நான் ஐயர்கிட்ட. ஒரு மாலையாகவே அப்படியே கொடுத்தார். அப்படியே கொண்டு வந்து கடையில் எங்கள் பூஜை அறையில் இருக்கிற அந்த செல்ஃபில் வச்சுட்டு போகிறப்ப நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு கடையில் வேலை பார்க்க ஆரம்பித்தேங்க. இன்றைக்கி வந்து ஒரு பெங்களூர் ரோஸில் மாலை போடுறாங்க. அது ரிசப்ஷனுக்கா இல்லை வந்து கல்யாணத்துக்கா அப்படின்னு தெரியல. ஸோ கடையில் எனக்கு என்ன வேலை அப்படின்றது ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க. பூவெல்லாம் கழிக்கிறது, பூ கட்டுறது, யாருன்னா பூ கேட்டாங்களாம் எடுத்து கொடுக்கறது, இந்த மாதிரி வேலை தான், சில்லறை வேலையெல்லாம் செய்வாங்க. அந்த வேலை தான் செஞ்சிகிட்டு இருந்தேன். ஒரு 12:30 1:30 மணி வரைக்கும் கடையில் தாங்க வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அந்த மாலை போகிறதுக்கு வந்து ஒரு பையன் வருவான் எங்கள் கடைக்கு. ரெகுலராக எங்கள் கடையில் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தான். இப்போ வந்து வேலை கொஞ்சம் கம்மி அப்படின்றதுனால வேறு கடையில் வேலை செய்கிறார். ஏதாவது மாலை போடணும், ஏதாவது ஒரு ஆர்டர் இருக்குதுன்னா வந்து செஞ்சுட்டு போவாங்க. அவர் வர வரைக்குமே நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நான் சும்மா இருக்க வேணாம்னு சொல்லிட்டு ஒரு 10 முழம் பூ கட்ட சொன்னாங்க. பூ கழிச்சிட்டு பூ கட்டிக்கிட்டு இருந்தாங்க. என்னோடய வேலையெல்லாம் முடிச்சிட்டேங்க. இவர் வந்து அந்த கீழே மாலைக்கு கீழே சுங்குன்னு சொல்லுவாங்க, கீழே தொங்கும் பாருங்கள் மாலைக்கு கீழே, அதுக்கு பேர் சுங்கு. அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தார். இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டார் அப்படின்னா அந்த பையன் வந்தான் அப்படின்னா மாலையை போட்டுட்டாங்களா, இதெல்லாம் அட்டாச் பண்ணிவிட்டு இன்றைக்கே மாலை வந்து சாயந்தரம் இதை டெலிவரி பண்ணியிருந்தாங்க. அதுக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து நீங்கள் இந்த வேலையை பார்த்துட்ருங்க, பக்கத்து கடையில் எனக்கு கொஞ்சம் சாமான்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கடை பக்கத்துலேயே ஒரு 3 கடை தள்ளி கேபிஎன் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே வந்திருந்தாங்க. இங்கே வந்து நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க, காம்போ ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க. ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 20-30 நாள் ஆயிருக்கும்னு நினைக்கிறாங்க.
எனக்கு தேவையான பொருள் மட்டும் இப்போவும் வரையும் 500 ரூபாய்க்கு வாங்கணும் அப்படின்னா 100 ரூபாய் டிஸ்கவுண்ட் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா பொருளுக்கு கொஞ்சம் விலை அதிகமாக வச்சு விற்கிறாங்க. மற்ற கடையை விட கொஞ்சம் அதிகமாக வச்சு நம்ம கொடுக்குற அந்த 100 ரூபாய் லாபத்தை அவங்க பொருள் வந்து எடுத்துடுறாங்க. அப்படி தான் எனக்கு தோணுச்சுங்க. ஸோ தேவையான பொருளெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு பில்லு போடும்போது ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகிடுச்சுங்க. நான் வாங்காத பொருளுக்கு பில்லு போட்டுட்டு இருந்தாங்க. நான் அங்கே கவனிக்கவே இல்லை. அது வீட்டுக்கு வந்து செக் பண்ணும்போது தான் தெரிஞ்சுது, 2 பொருளுக்கு ஒரு பொருள் தான் வாங்கியிருக்கிறேன், 2 பொருளுக்கு பில்லு போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ மறுபடியும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அதை போயிட்டு நான் மாற்றி எடுத்துகிட்டு வந்தேங்க. இப்போ மாலை போடுறதுக்கு நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். அந்த பெங்களூர் ரோஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு இந்த சின்ன சின்ன குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூவுக்கு பேர் வந்து ஜிப்சியாங்க. மாலை போட்டுட்டாங்க. மாலை எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கு பாருங்கள். அது கீழே தொங்குறது தான் சுங்கு அப்படின்னு சொல்கிறது. இப்போது வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஒரு 1:30 2:30 மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு வரதுக்குள்ளே. வீட்டுக்கு வந்துட்டு ஒரு பொழுதெல்லாம் இல்லைங்க, நான் எளிமையான சாப்பாடாக தான் எடுத்துக்கிட்டேன். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கிறேங்க. அதனால் சிம்பிளாக சாப்பாடு சாப்பிட்டுட்டு மாத்திரை எடுத்துக்கிட்டேன். சாயந்தரமாக இந்த வழிபாடு பழைய பூவெல்லாம் எடுத்துட்டேன். கடைக்கு போனோம் அப்படின்னாலே எனக்கு தேவையான பூவை 1 கிலோலேருந்து 2 கிலோ வரையும் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு பூஜை அறையும் அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. அதோட ஒரு முழம் வில்வமும் வாங்கிட்டு வந்திருந்தேன். வில்வத்தால் எங்கிட்ட குட்டியாக ஒரு ஸ்படிகலிங்கமும் நந்தியும் இருக்குது. அவங்களுக்கு வந்து சூப்பராக அபிஷேகம்லாம் பண்ணி அழகாக ஜவ்வாதாத்தர்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அவங்கள வந்து உட்கார வச்சுருக்குறாங்க. அழகாக வந்து நம்ம வாங்கிட்டு வந்த வில்வ இலை கொஞ்சம் தண்ணியில் அலசிட்டு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. சாயந்தரம் 6 மணி முதல் கால பூஜை 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் ரெகுலராக பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது கால பூஜை வந்து 9 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும், 11 மணி வரைக்கும் கூட பண்ணலாம். மூன்றாவது கால பூஜை 11:30 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும். நாலாவது கால பூஜை 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும். இதுதான் 4 கால பூஜை. கோவிலில் போயிட்டு நம்ம இந்த 4 கால பூஜையும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த 4 கால பூஜையும் பார்க்க முடியாதவங்க லிங்கோத்பவ பூஜை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அதோட விடியற்காலையில் பண்ணுற எல்லாருமே இந்த பூமியில் வாழற எல்லா உயிரினங்களுமே பூஜை பண்ணுற நேரம் அந்த விடிய காலை நேரம் சொல்லுவாங்க. அந்த டைம்லும் பூஜை பண்ணலாங்க. நான் வந்து கரெக்டாக மணி 1:30 மணி வரைக்கும் முழிச்சிருந்தேன். 11:30 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு லிங்கோத்பவ வழிபாடு ஒன்றும் இல்லைங்க. ஓம் நம சிவாய சிவாய மந்திரத்தை வந்து ஒரு 108 தரம் சாண்ட் பண்ணுங்க. அதோட ஓம் சிவசிவ வசி வசி சிவசிவ ஓம், அவ்வளோதாங்க. இந்த மந்திரத்தை, அதாவது சிவனை வசியம் பண்ணுறது. வசியம்னா வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் நல்ல முதுகை நேராக நிறுத்திட்டு, ரொம்ப நேரம் என்னால் அந்த மாதிரி உட்கார முடியல, சப்ளாங்கல் போட்டுட்டு முதுகை நேராக நிறுத்தி 108 தடவை சாண்ட் பண்ணும்போது என்னவோ ஒரு நம்ம உள்ளந்தலையிலேருந்து உச்சங்கால் வரைக்குமே ஒரு ஒரு ஆவி பறக்கிற மாதிரியான ஒரு சூழல் வரும். எனக்கு ஃபீல் ஆச்சுங்க அந்த மாதிரி. ஏன்னா பொதுவாக நான் நிமிர்ந்து கொஞ்ச நேரம் கூட உட்கார முடியாது என்னால். நானாக இன்றைக்கி இந்த 4 கால பூஜையிலுமே அந்த மாதிரி நேராக முதுகு தண்டை நேராக உட்காந்துட்டு சேன் பண்ணாங்க, அவ்வளோதான். தீபம் ஏற்றி வச்சுட்டு சேன் பண்ணாங்க, வேறு ஒன்றுமே நான் செய்யலை. அப்படி தான் இன்றைக்கி வழிபாடு செஞ்சுக்கிட்டேன் நான். ஒரு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு வழிபாடு செய்கிறோம். அந்த வேண்டுதல் நடக்கலை அப்படின்னா நம்ம வந்து பொறுமை இழந்துடுறோம். கடைசியில் கை கூடி வரும்போது பானையை உடைச்ச மாதிரின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தாங்க. ஸோ பொறுமை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு ஒரு ஸ்டோரி கூட இருக்குங்க, நான் அப்புறம் சொல்கிறேன் அந்த ஸ்டோரி. இப்போ பூஜை அறையெல்லாம் அழகாக நீட்டாக அலங்காரம் பண்ணிவிட்டு அப்படியே நிலவாசலில் வந்து தீபம் ஏற்றிட்டு நிலவாசலில் இருக்கிற குலதெய்வத்தையும் அதி தெய்வத்தையும் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் போய்ட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கிறாங்க. பொதுவாக ஊர்லலாம் வந்து சிவராத்திரி அப்படின்னா சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு வைப்பாங்க. சக்கரவள்ளி கிழங்கு, ஆழ்வள்ளி கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகைகள் வேக வச்சு வைப்பாங்க. நவதானியங்களெல்லாம் ஊற வச்சு சுண்டல் செஞ்சு வைப்பாங்க. ரெண்டு தான் வச்சு வழிபாடு செய்வாங்க. வழிபாடு செஞ்சுட்டு எங்கள் ஊர் பக்கத்துலேயே, அதாவது வந்து எங்கள் ஊர்லேருந்து கொஞ்சம் தூரம் நடுவில் ஒரு ஆறு போகுங்க. ஆறு கடந்து அந்த பக்கம் போனோம் அப்படின்னா அங்கே வந்து சிவன் கோயில் இருக்குது. அங்கே இருக்கிற சிவன் பேர் வந்து வாலீஸ்வரர் கோயில். அதாவது அனுமன் வாலில் வச்சு இழுத்ததுனால அந்த தடயம் இன்ன வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப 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 பழமையான கோவிலுங்க. அங்கே இருக்கிற நந்தியில் எப்போவுமே தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த தண்ணியை தான் அந்த ஊரில் இருக்கிற எல்லாருமே சமையலுக்கும் குடிக்கிறதுக்கும் பயன்படுத்துகிறாங்க. நான் ஊருக்கு போகும்போதெல்லாம் அங்கே போனோம் அப்படின்னா இங்கேருந்தே ஒரு 5 லிட்டர் கேனோ இல்லை 10 லிட்டர் கேனோ எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த தண்ணியை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து சமைச்சோம் அப்படின்னா ஃபில்டர் தண்ணியில் சமைச்சா எப்படி இருக்குமோ அதே போல் தாங்க இருக்கும். இப்போ நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில் வந்து தீபம் ஏற்ற போகிறாங்க. தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி நம்ம கண்டிப்பாக சிவ பூஜை அப்படின்னா வில்வ இலை கண்டிப்பாக இருக்கணும். ஒரு வில்வ இலையாவது வச்சு ஓம் நம சிவாய அப்படின்ற அந்த 5 எழுத்து மந்திரத்தை சொன்னால் கூட போதும், சிவனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. அதனால் சிவனுக்கும் நந்திக்கும், சிவனை தனியாக வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்வாங்க. நந்தி கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
என்கிட்ட குட்டியாக வந்து ஸ்படிக லிங்கம் இருக்குங்க. இந்த லிங்கம் எனக்கு ரொம்ப ரொம்ப ரொம்ப, அதாவது வந்து விலை மதிக்க முடியாத பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியானது தான் இந்த லிங்கம். ஏன்னா என் பையன் வந்து வெளியூருக்கு போயிருக்கும்போது, எங்கே வெளியூருக்கு டூருக்கு போனாலுமே அம்மாவுக்கு வந்து இந்த ஆன்மீகத்துலேயும் பூஜையிலும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகம் அப்படின்றதுனால எனக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த ஸ்படிக லிங்கம், வலம்புரி சங்கு, அதுக்கப்புறமா வந்து இன்னும் சில திங்ஸ் எல்லாம் இருக்குங்க. நான் அதுக்கப்புறம் என்னென்ன அப்படின்றத உங்களுக்கு இன்னொரு நாள் வீடியோவில் சொல்கிறேங்க. இப்போ பூஜை செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஜவ்வாது அத்தர் கையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ரெகுலராக வந்து 19751 அப்படின்ற நம்பரை எழுதுவேன். அதாவது காலையில் குளிச்சுட்டு வந்த உடனே கையில் கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு அந்த நம்பரை எழுதி 5 நிமிஷம் எனக்கு என்ன தேவையோ அதை வந்து இந்த யூனிவர்ஸ் கிட்ட கேட்பேங்க. நம்ம சாதாரணமாக கேட்கறதுக்கும் இந்த மாதிரி வந்து நம்பரை எழுதி கேட்குறது, இதெல்லாம் வந்து ஏஞ்சல் நம்பருங்க, பணத்தை ஈர்க்கும் ஏஞ்சல் நம்பர். இந்த நம்பரை எழுதி கேட்கும்போது நமக்கு என்ன தேவையோ அது நடக்கும். இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ சக்தி சரவணா அஃபிஷியல் அப்படின்ற நம்மளுடைய இன்னொரு சேனலை நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க. நிறைய பேர் வந்து போன வீடியோவில் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க.
அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த சேனலோட லிங்க்கு, அந்த வீடியோவோட லிங்க் அமைச்சிருக்கிறேன். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. நான் இந்த சேனல்லையுமே அந்த சேனலோட லிங்க்கும் அந்த வீடியோவோட லிங்க்கும் கொடுக்குறேன். விருப்பம் இருந்தால் பாருங்கள். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. ஒரு 7 நாளுக்குள்ளே நினச்சது நடக்கும். நிறைய பேருக்கு நடந்து கமெண்ட்லேயும் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் போய் பார்த்தா உங்களுக்கே தெரியுங்க. இப்போ வந்து பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டு, இந்த அகல் தீபம் நான் ஏற்றும் போது சாதாரணமாக தீபமாக தாங்க நான் ஏற்றினேன். கொஞ்சம் நேரம் ஆக ஆக 2 தீபமாக எரிய ஆரம்பிச்சுது. 2 தீபம் கொஞ்ச நேரம் ஒரே தீபமாக மாறும். எனக்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க. நான் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்றத நான் சொல்கிறேங்க. தீபம் ஏற்றிட்டு ஒரு விரிப்பு விரிச்சிட்டு உக்காந்துட்டு கையில் வந்து ஜபமாலை ஒன்று எடுத்துக்கிட்டேங்க. எடுத்துட்டு ஓம் சிவ சிவ வசி வசி சிவ சிவ ஓம் இந்த டோனில் தான் உட்காந்துட்டு நான் வந்து இன்றைக்கி 108 தரம் சேண்ட் பண்ணேங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. மனசில் நம்மளுடைய 2 புருவங்களுக்கு மத்தியில் சிவனை நிலைநிறுத்தி, லிங்கத்தை நிலைநிறுத்தி இந்த மந்திரத்தை சொல்லும்போது எனக்கு கூஸ் பம்ப் ஆகுதுங்க. அப்படியே அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்ததுங்க. இந்த மந்திரத்தை சிவராத்திரி அன்னைக்கு தான் சொல்லணும்னு கிடையாதுங்க. பிரதோஷத்தன்னைக்கு சொல்லலாம். அதே போல் வந்து திங்கக்கிழமையில சொல்லலாம். சிவனுக்குரிய நாட்களில் இந்த மந்திரத்தை அவசரமாக கடகட கடகடன்லாம் சொல்லக்கூடாதுங்க. பொறுமையாக நீங்கள் வந்து ஒரு 5 தரம் சொல்கிறீங்களோ 6 தரம் சொல்கிறீங்களோ அது உங்களுடைய விருப்பம். பொறுமையாக இந்த டோனில் சொல்லும்போது அதுக்கு ஒரு தனி பவர் கிடைக்குதுங்க. பொதுவாக சிவராத்திரி சிவனுக்குரிய ராத்திரி. அந்த ராத்திரி நேரத்தில் அமைதியாக அந்த மந்திரத்தை சான் பண்ணும்போது அதுக்கு ஒரு அபரிமிதமான சக்தி இருந்தது. என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சது. அழகாக உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அதே போல் ஓம் நம சிவாய சிவாய நம அப்படின்ற மந்திரத்தையும் 108 தரம் சான் பண்ணிக்கணுங்க. கிட்டத்தட்ட இது எனக்கு சொல்லி முடிக்கிறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் ஆச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. பொதுவாக காலை சப்பலாங்கால் போட்டு உட்காந்துட்டு முதுகை நேராக நிமித்தி வச்சு சொல்கிறது எனக்கு கஷ்டமான விஷயமாக தான் இருந்ததுங்க. இருந்தாலுமே ஒரு சூடு ஆவி பறக்கிற மாதிரியான ஒரு சூடு, உள்ளந்தலையிலேருந்து உச்சங்கால் வரைக்கும் இறங்குற மாதிரியான ஒரு ஃபீல் நல்லா இருந்தது. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. முதல் கால பூஜை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே பூஜை பண்ணி முடிச்சிட்டுங்க. தீபம் மட்டும் அப்படியே எரிஞ்சிக்கிட்டே இருந்தது. தீபத்தை வந்து அணைக்கவே இல்லைங்க. 6 மணிக்கு ஏற்றின தீபம் கிட்டத்தட்ட 12:30 12:45 வரைக்கும் தீபம் எரிஞ்சிட்டு இருந்ததுங்க. அதுக்கப்புறமா தான் தீபத்தை குளிர வச்சுட்டு உடனே போயிட்டு குளிர வச்சுட்டு உடனே போய் படுக்கக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் போயிட்டு படுத்து தூங்கிட்டேங்க. நிறைய பேர் கேட்கலாம், திரும்ப நான் ஒரு 1 மணியை போல் 1:30 மணியை போல் போய் படுத்துட்டு திரும்ப 4 மணிக்கு எந்திரிச்சிட்டேன். அந்த நடுவில் வர அந்த 3 மணி நேரம் நீங்கள் முழிச்சிருந்தா சிவராத்திரிக்கு முழிச்சிருந்தா பலன் கிடைக்குமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உண்மைதாங்க. நான் மாத்திரை எடுத்துக்கிறேன் அப்படின்றதுனால தூங்காமல் இருந்தேன் அப்படின்னா மயக்கம் வருதுங்க, வாந்தி வர ஆரம்பிச்சிடுது, தலை வலிக்க ஆரம்பிச்சிடுது. அட்லீஸ்ட் ஒரு 2 மணி நேரமாவது படுத்து ரெஸ்ட் எடுத்தால் தான் எனக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் படுத்துட்டேங்க. போகிறதுக்கு முன்னாடி சிவன்கிட்ட என்னுடைய உடல்நிலை இந்த மாதிரி இருக்குது, என்னால் வந்து முழிக்க முடியலப்பா, மன்னிச்சுக்கோ அப்படின்னு கேட்டுட்டு தான் போய் படுத்துங்க. இப்போ நான் உங்களுக்கு தீபத்தை காட்டுறேன் பாருங்கள். நான் ஏற்றும் போது ஒரே தீபமாக தான் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இப்போ 2 தீபமாக தனித்தனியாக எரிஞ்சிட்டு அந்த 2 தீபம் அப்படியே ஒரே தீபமாக மாறுச்சுங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, சிவனும் பார்வதியும் அந்த தீபத்தில் எழுந்தருளி அருள் பாலிச்சு தான் நான் நினச்சிக்கிட்டேங்க. இது என்னுடைய விருப்பம் மட்டும்தான், என்னுடைய எண்ணம் மட்டும்தான். உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து வந்து லிங்கோத்பவ பூஜைங்க. கரெக்டாக வந்து 11:45க்கு தீபமெல்லாம் ஆல்ரெடி எரிஞ்சிட்டு இருந்த தீபம் தாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, வில்வ இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வில்வ இலைக்கு மேலே மட்டும் கொஞ்சம் தண்ணியை பஞ்சபாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை தெளித்து விட்டேன். ஏன்னா வில்வ இலைக்கும் துளசிக்கும் நிர்மாலியம் கிடையாது, எத்தனை தரம் வேணாலும் கழுவி கழுவி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஒரு தரம் கழுவிட்டோம் அப்படின்னாலே அது பூஜைக்கு உகந்த பொருளாக மாறிடுங்க. வேறு எதுக்கும் இல்லாத, எந்த பொருளுக்கும் இல்லாத ஒரு சக்தி வில்வ இலைக்கும் துளசிக்கும் இருக்குது. மறுபடியும் உட்காந்து ஒரு 1/2 அன் ஹவர் அதே மந்திரத்தை சொல்லி சேன் பண்ணிவிட்டு வாழைப்பழம் நைவேத்தியமாக வச்சு லிங்கோத்பவ பூஜையை நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டேங்க. அம்பாள் சிவனை வழிபட்ட இந்த நேரம் ரொம்ப ரொம்ப விசேஷமான நேரம். 12:30 மணிக்கு பூஜையை பண்ணி முடிச்சுட்டு 12:45க்கு தீபத்தை குளிர வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் படுத்தேங்க. என்னுடைய சிவராத்திரி வழிபாடு இப்படி தான் போச்சு. நீங்களாம் எப்படி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹைப் அப்படின்ற ஒரு ஆப்ஷனும் இருக்கும், அதையும் டச் பண்ணிங்க அப்படின்னா யூடியூப் நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். ரெக்வஸ்ட்டாக தாங்க கேட்குறேன். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.